Game show.
ம்.
இந்த கேமுக்கு வந்து ஸோ கேம்னாலே ரூல்ஸ் இருக்க தானே செய்யும், அதானே லாஜிக்கு.
ம்.
இந்த கேமுக்கு நான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்போம். பத்து செகண்ட்ல நீங்க பதில் சொல்லணும். அப்படி நீங்க ஒருவேளை பத்து செகண்ட்ல நீங்க பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த நூறுரூவா இந்த நூறுரூவாய் அப்படியே வந்து அது தந்துட்டு ஒரு வேளை நீங்க தோத்துட்டீங்க வாங்க போறீங்களா, சங்கடமா இருக்குமா, அதனாலதான்.
ஆ கையில நின்னுட்டு. ஆ, சரி சரி. அதான் வாங்க டைம்ல சங்கடமா இருக்கு.
ஆ இந்த பத்து செகண்ட் நீங்க பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறுரூவா அப்படியே கொடுக்குறோம். ஸோ என்ன ரூல் அப்படின்னா, நான் கேட்ட கொஸ்டின் பத்து செகண்ட் சொல்லணும், அதுதான். ஸோ கொஸ்டின்குள்ள போகலாமா? இதுல ரெண்டாவதா ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஒருவேளை நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னா இங்க இருக்கவங்களை தாண்டி வேற யாருக்காவது ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட இந்த கொஸ்டினை கேட்கலாம். அவங்களுக்கும் பத்து செகண்ட் கொடுக்கப்படும். அந்த பத்து செகண்ட் சொல்லிட்டீங்கன்னா சொல்லலாம், கொடுக்கலாம்.
ஆ ஓகே.
ஓகேயா? ஓகேயா? ஸ்ருதிஹாசன் தெரியுமா?
ஆ தெரியும். ஸ்ருதி ஹாசன்.
ஸ்ருதிஹாசன் கமல்ஹாசனோட பொண்ணு.
ஆ தெரியும் தெரியும்.
ஆ தெரியுமா? அவங்கள பத்தி வேற என்ன தெரியும்?
அவங்கள பத்தியா? அவங்க ரொம்ப ஹாலிவுட் பாலிவுட் நல்லா இதுல ட்ரெண்டிங்ல இருக்காங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க.
ஓகே, ஹாலிவுட்ல கூட. ஆ ஓகே, வேற
ஆ வேற ஓ இதான் கொஸ்டினா?
சொல்லுங்க நீங்க.
வேற நல்ல மாடர்னா ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ஆ.